Welcome sir, welcome sir, welcome ma'am. கொஞ்சம் அமைதியா இருங்க. ஒவ்வொருத்தருக்கா வந்து அழகான உங்களுடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் சர்டிஃபிகேட்டை கையில வாங்கிக்கிங்க. அதுல வந்து அழகா உங்களுடைய பேரோட இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணும்போது நின்னீங்க பாத்தீங்களா, அந்த உடைய ஸ்டாச்சு வந்து இதுக்கு பின்னாடி இருக்கும். சரியா? நீங்களாம் எந்தெந்த இடத்துல இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க காமிக்கும் போது உங்க வீட்டுல காமிக்கலாம், நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காமிக்கலாம். உங்களுக்கு என்னைக்குமே ஒரு மெமரியா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பிக்சர் கொடுத்துருக்கு. இந்த சர்டிபிகேட் ரொம்ப வேல்யூவான சர்டிபிகேட். ஸோ நீங்க ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணணும், பத்திரமா வச்சுக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வந்து சாதனைகள் செய்யணும். சரியா? ஒவ்வொருத்தரும் தனி, இன்னைக்கு வந்து குரூப்பா பண்ணிருக்கீங்க. உங்க ஸ்கூல்ல இருக்கவங்க தனித்தனியா வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றதுக்கு ரெடி ஆகணும். சரியா? Okay okay, thank you.
வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? ஏன்னா ஒரு சிறப்பான உலக சாதனையை படைச்சிருக்கீங்க. அதுக்கான சான்றிதழை இப்போ நீங்க எல்லாரும் வாங்க போறீங்க. நீங்க மட்டும் இல்ல, பள்ளிக்கும் வாங்கி தர போறீங்க. ஆகையால உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள ஒரு செயலை திட்டமிட்டு அதுக்காக விடாமுயற்சியோட பயிற்சி எடுத்ததுனால இந்த உலக சாதனையை நீங்க எல்லாரும் படைச்சீங்க. இந்த செயலை போல நீங்க அடுத்து செய்ய இருக்கிற ஒவ்வொரு செயலையும் இதே போல திட்டமிட்டு விடாமுயற்சியோட பயிற்சி எடுத்தா நிறைய வெற்றிகளும் நிறைய சாதனைகளும் படைக்கலாம். ஓகேவா? நல்லா படிங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இன்னும் நிறைய விருதுகளையும் சாதனைகளையும் படைச்சிட்டே இருங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்மா, வாழ்த்துக்கள். பள்ளிக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக எடுத்து இந்த சான்றிதழ் மட்டும் இல்லாம புகைப்படமும் உங்களுக்கு அழகா மெமரியா வச்சுக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்த எங்களுடைய ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டோட கோஆர்டினேட்டர் சாதனை பெண் லாவண்யா மேடம் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் All India Book of Record சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி மேம்.
அனைவருக்கும் வணக்கம். எண்ணி எண்ணியாங்கு எழுதுவோர் எண்ணியர் திண்ணீராக வள்ளுவனை வணங்கி போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பள்ளியுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள், அவர்களோடு இங்கு அமர்ந்துள்ள அனைத்து மாணவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். மிகவும் சிறப்பான ஒரு சாதனையை நீங்கள் உங்களுடைய திறமையினால் செய்ததற்காக கிடைக்கும் சான்றிதழ் இந்த சான்றிதழ். உங்களை தன் பிள்ளையாக எடுத்து உங்களுடைய திறமை வெளிவர வேண்டும் என்று அன்பின் மிகுதியால் கிடைக்கும் சான்றிதழ் இந்த சான்றிதழ். இதை வந்து நீங்க பணம் கொடுத்து வாங்க முடியாது. இதை உங்க திறமைக்கு கிடைச்ச பணம் கொடுத்து வாங்கலாம். பட் இந்த சான்றிதழை பணம் கொடுத்து வாங்க முடியாது. அப்படி பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒரு சான்றிதழ் உங்களுக்கு இந்த இடத்துல தராங்கன்னா அது ஏன் தராங்கன்னா உங்கள் மேல் உள்ள அந்த அபாயகரமான ஒரு நம்பிக்கையும் நீங்கள் அனைவரும் அவர்கள் பிள்ளை என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு தான் இந்த சான்றிதழை எங்களுக்கே தெரியாது, இப்போதான் தெரியும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சான்றிதழ் தராங்கன்றது. அதனால இதற்கு நீங்கள் அனைவரும் ஐயாவையும் அம்மாவுக்கும் ஒரு பலத்த கரவொலியை கொடுத்தீர்கள் என்றால் அது உங்க அன்பை வெளிப்படுத்தும் ஒரு உயரிய பண்பாக இருக்கும். இது இந்த வயசுல உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரம். காமராஜர் உருவத்தில் நீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருவரும் காமராஜராகவும் மகாத்மா காந்தியாகவும் அப்துல் கலாம் ஐயாவும் ஏன் உங்களுக்கு பிடித்த எந்த ஒரு தலைவராகவும் மாறுவதற்கான வழிமுறை இந்த ஒரு படத்தில் உங்களுக்கு இருக்கு. இந்த ஒரு படத்தை நீங்க பார்க்கும் போதெல்லாம் ஒரு காமராஜர் ஐயா உருவத்துக்குள் நாம் இருந்தோம் என்றால் நம் உருவத்துக்குள் யாராவது இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் யோசிக்கணும்ல. என்ன செஞ்சா நம்ம உருவம் வரும்? ஏதோ ஒண்ணு பண்ணணும். அப்ப அது ஏதோ ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணணும்? படிக்கும்போது நல்லா படிக்கணும். படிப்புல எந்த காலகட்டத்திலையும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. பெற்றோர்கள் உங்களை பள்ளிக்கு அனுப்புவது அவங்க கடமை, அவ்வளவுதான், அவங்களோட அவங்களால முடிஞ்சது. அதுக்கடுத்து ஆசிரியர் பெருமக்கள் கூறும் ஒவ்வொரு கருத்தும் உங்களுடைய உயர்வுக்கான கருத்து. ஒவ்வொரு ஆசிரியரும் உங்களுக்கு குருவாக இருக்கிறவங்க. பல பிள்ளைகளுக்கு அம்மா இருக்க மாட்டாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க. சில பிள்ளைகளுக்கு அம்மாவும் அப்பாவும் இருக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க வளர்ப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு பள்ளி மாணவருக்கும் ஆசிரியர் கட்டாயம் உண்டு. அப்ப நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச முதல் தெய்வம் யாரு?
படத்தை வைத்து நாம் கும்பிடும் சாமிகள் என்பது வேறு, ஆனால் நாம் கண்ணால் நேரில் பார்க்கும் தெய்வம் என்பது ஆசிரியர்கள் மட்டும்தான். ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் நீ நல்லா வரணுன்றதுக்காக தான் உனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு பையன் மட்டும் நல்லா வரணும், இன்னொரு பையன் வரக்கூடாதுன்னு சொல்லி தர மாட்டாங்க. ஒரு வகுப்பறையில் நாற்பது பிள்ளைகள் இருந்தால் நாற்பது பிள்ளைகளும் முதல் மதிப்பெண் எடுக்கும் தகுதி படைத்தவர்கள். நாற்பது பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரி தான் ஆசிரியர் பாடம் நடத்துறாங்க. ஏன் ஒரு பிள்ளைகள் மட்டும் ஏ கிரேடு, ஒரு பிள்ளைகள் பி கிரேடு, சி கிரேடுனா நம்முடைய அறியாமை அந்த இடத்தில் அதிகமாக இருப்பதால் தான் நம் படிப்பு மேல் நம்மளுடைய கவனங்கள் செலுத்த முடியவில்லை. இங்க கூட பாருங்க, ரெண்டு அக்கா அங்க மஞ்சள் கலர்ல ஏதோ பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. அதுல பல செய்திகள் இருக்கு. அந்த செய்திகள் இந்த காலகட்டத்துக்கு தேவையான செய்திகள். நம்ம சரியா இல்லை? நீங்க சும்மா அப்படியே ஜாலியா போட்டுருந்தீங்களா? இல்ல இல்ல, ஏதோ மஞ்சள் பையின்ற ஒரு கான்செப்டை நம்ம எல்லாம் பயன்படுத்தணும். பிளாஸ்டிக்கை.